ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமானுடைய தவன உற்சவம் என்கிற உற்சவம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எம்பெருமானுடைய உற்சவங்களிலே பல உற்சவங்கள் அடியார்களுக்கு ஆனந்தத்தை கொடுத்து அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி அவர்களை இந்த பகவத் விஷயத்திலே ஈடுபட வைக்குமா போலே அமைந்திருப்பது இந்த உற்சவங்கள் எல்லாம். எம்பெருமானுக்கு உபச்சாரமாகவும் பல உற்சவங்கள் உண்டு. அதே சமயத்தில் அந்த உற்சவங்கள் அடியார்களை நிறைய பேர் ஒன்று திரட்டுமா போலையும் அமைந்திருக்கும். அப்படி அடியார்களா ஆகாதவர்களை எம்பெருமான் தன்னுடைய அந்த அழகாலும் தன்னுடைய குணங்களை வெளிப்படுத்தி அடியார்களாக ஆக்குவதற்கும் இதே உற்சவங்களை ஒரு வாய்ப்பாக கொள்ளுகிறான். அப்படி வருஷம் முழுக்க எத்தனையோ உற்சவங்கள் பெருமானுக்கு நடைபெறுகிறது. அதிலே தற்பொழுது இந்த மாசி மாசத்திலே இரண்டு உற்சவங்கள், ஒன்று தெப்போத்சவம், மற்றொன்று தவனோத்சவம். தவனம் என்பது ஒரு புஷ்பத்தினுடைய வகை என்று கொள்ளலாம். புஷ்பங்களுக்குள்ளே பல புஷ்பங்கள். பெரியாழ்வார் கண்ணனுக்குன்னு நிறைய புஷ்பங்களை சூட்டினார், மாலைகளை கட்டி சமர்ப்பித்தார். தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியிலேயே பத்து பாசுரங்களிலே எம்பெருமானை பூச்சூட்ட வாராயின் அழைத்து பல புஷ்பங்களை சமர்ப்பித்தார். எம்பெருமானுக்கே புஷ்பம் என்றால் மிகவும் பிரியம். கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது தானே மிகவும் விருப்பத்தோடு பல அடியார்களை நோக்கி சென்றிருக்கிறான். அப்படித்தான் எம்பெருமான் அவதரித்தது. அதாவது மதுரையிலே வடமதுரை மாயன்னு வடமதுரை பிறந்த மாயனாக மதுரையில தான் அவதரித்தார். ஆனால் அன்று இரவே அங்கிருந்து புறப்பட்டு ஆய்குலத்திற்கு வந்து சேர்ந்தார். யசோதை இளம் சிங்கமாக நந்தகோபன் குமரனாக வளர்ந்தார். மீண்டும் பத்து வருஷங்கள் ஆன பிற்பாடு இங்கிருந்து எம்பெருமான் புறப்பட்டு மதுரைக்கு சென்றார். அந்த சமயத்திலே தாம் மூன்று அடியார்களை நோக்கி தானே சென்று அலங்காரங்களை செய்து கொள்ளுகிறார். புஷ்பாலங்காரம், சந்தனாலங்காரம், வஸ்திராலங்காரம். அதிலே புஷ்பத்தை மாலாக்காரர் என்று ஒரு அடியவர், ஒரு பாகவதர், அவருடைய இல்லத்திற்கே சென்று எம்பெருமான் அந்த புஷ்ப மாலைகளை தான் விருப்பத்தோடு சூட்டி கொண்டானாம். அந்த மாலாக்காரர் அதை அற்புதமாக விவரிக்கிறார்.
பிரசாத பரமௌ நாதௌ மமகேஹ முபாகதௌ தன்யோகம் அர்ச்சயிஷ்யாமி இத்யாக மால்யோபஜீவனஹா என்று இத்தை ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே இவர் விவரிக்கிறார், பராசரர் விவரிக்கிறார். அந்த மாலாக்காரர் மிகவும் ஆனந்தப்பட்டாராம். பிரசாத பரமௌ நாதௌ மமகேகம் உபாகதௌ, அடியேன் எங்கேயோ ஒரு சின்ன சந்துக்குள்ளே ஒரு சின்ன குடிசையில இருக்கிறேன், இந்த இடத்துல இருந்து கொண்டு மாலைகளை கட்டி அதை விற்று ஜீவித்து கொண்டிருக்கிறேன். என்னிடத்திலும் அந்த பராத்பரனான கண்ணன் பரமாத்மா தன்னுடைய பெருமையை பார்க்காமல் அந்த மதுரா நகரத்துக்குள்ளே பல பெரிய தெருக்கள் இருக்கு, அது அத்தனையும் விட்டு சின்ன தெருவுக்கு வந்தான். அதற்குள்ளேயும் மிகவும் சின்ன சந்தாக இருக்கக்கூடிய இந்த சந்து இந்த இடத்திற்கும் வந்து அதிலும் மிகவும் சிறிய குடிசையா இருக்கக்கூடிய என்னுடைய இல்லத்திற்கும் அவன் தேடிக்கொண்டு வந்தான்னா இது என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம். அவர் நியமித்தார், அவருக்கு கொண்டு கொடுப்பதற்கு எத்தனையோ ஆட்கள் இருக்கிறார்கள். சங்கல்ப மாத்திரத்திலே எத்தனை எதை வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும் எம்பெருமான் தன்னுடைய பெருமையை பாராமல், தனக்கு இருக்கக்கூடிய சக்தியும் பாராமல் என்னிடத்துல அன்போடு என்னுடைய கிரகத்தை நோக்கி வந்தானே என்று ஆனந்தப்படுகிறார். தன்யோகம் அர்ச்சயிஷ்யாமி, மிகவும் ஆனந்தப்பட்டு ஒரு பெரிய பாக்கியம், எம்பெருமானே இப்படி நம்மை தேடி வந்திருக்கிறானே என்று மிகவும் சந்தோஷப்பட்டவராய் இந்த மாலைகள் தாம் கட்டி வைத்திருந்த அத்தனை மாலைகளையும் கண்ணனுக்கு சமர்ப்பித்து மகிழ்ந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பெருமானே மிகவும் விருப்பத்தோடு சென்று மாலாக்காரரிடத்திலே மாலைகளை பெற்றார். அப்ப அதிலிருந்து என்ன தெரிய வருகிறதுன்னா, பெருமானுக்கு புஷ்பாலங்காரம் செய்து கொள்வதிலே மிகவும் விருப்பம். புஷ்ப மாலைகளை எம்பெருமான் அவருக்கு சமர்ப்பித்தோம்னு சொன்னால் மிகவும் ஆனந்தத்தோடு ஏற்கிறார். ஒரு கஜேந்திராழ்வான் ஒரு தாமர புஷ்பத்தை பறித்து சமர்ப்பிக்க அந்த தாமர புஷ்பத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வைகுந்தத்திலிருந்து ஓடோடி வந்தான் என்று சரித்திரத்தை பார்க்கிறோம். ஆக எல்லா இடத்துலையும் பார்த்தால் பெருமானுக்கு இந்த புஷ்பங்கள்ங்கிறது மிகவும் விருப்பமானவை. அதிலேயும் எத்தனையோ புஷ்பங்கள் உண்டு. செண்பக மல்லிகையோடு செங்கழுநீர் இருவாட்சி என்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்னிவை சூட்ட வாவென்னு என்று பெரியாழ்வார் அந்த பூச்சுடல் பதிகம் ரெண்டாம் பத்திலே ஏழாவது பதிகத்தினுடைய இறுதியில தெரிவிக்கிறார். எல்லா புஷ்பங்களையும் உனக்காக கொண்டு வந்தேன் என்று சமர்ப்பித்தார். அப்படி எம்பெருமான் பல புஷ்பங்களையும் சாத்தி கொள்ளுகிறார். இந்த புஷ்பங்களுக்காகவே தனியாக பல உற்சவங்களும் உண்டு. திருவரங்கம் பெரிய கோவிலிலே பூச்சாற்று உற்சவம், பூச்சாத்தி உற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. கோடை திருநாள், சித்திர மாசம் வைகாசி மாசத்துல இந்த கோடை திருநாள் உற்சவங்கிறது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த சமயத்திலே அடியார்கள் எத்தனை பேர் எவ்வளவு புஷ்பங்களை கொண்டு கொடுத்தாலும் அதை அத்தனையும் எம்பெருமான் ஸ்வீகரிக்கிறான். மற்ற தினங்கள்ல நாம எதையுமே எம்பெருமானுக்கு எந்த புஷ்பத்தையும் சமர்ப்பிக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த மதுரகவி நந்தவனத்திலிருந்து வரக்கூடிய அந்த புஷ்பங்கள், அந்த மாலைகளை மட்டும்தான் எம்பெருமான் சாத்திக் கொள்ளுவார். அதிகப்படியாக எந்த மாலைகளையும் எந்த புஷ்பத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஆனால் இந்த பூச்சாத்தி உற்சவத்தின் பொழுது எத்தனை அடியவர்கள் எவ்வளவு புஷ்பங்களை கொண்டு கொடுத்தாலும் அதை எம்பெருமான் ஸ்வீகரிக்கிறார், அத்தனையும் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறார். இப்போ புஷ்பங்களுக்கே ஒரு முன்னுரிமை கொடுக்குமா போலே, முக்கியத்துவம் கொடுக்குமா போலே ஒரு உற்சவம் திருவரங்கத்திலே நடைபெறுகிறது. அதே போல தொண்டை மண்டலத்திலே இந்த புஷ்பங்களுக்காக ஒரு உற்சவம் உண்டான்னு பார்த்தால் அது இந்த தவண உற்சவம் என்ற இந்த உற்சவத்தை கொள்ளலாம். தவணம் என்பதும் ஒரு புஷ்ப வகை. அது இலை தழையை போல அமைந்திருக்கக்கூடிய ஒரு வாசனை பொருள். அது தண்டு போல நீளமாக இருக்கும், அதனுடைய நுனியில இலைகளாக அமைந்திருக்கும். இந்த தவணம்ங்கிறது இந்த காலத்துல தான் நிறைய விளையும். மாசி மாசம், பங்குனி மாசம், இந்த சமயத்துல தான் இந்த தவணமானது நிறைய விளையும். நல்ல நறுமணம், வாசனை இருக்கும். அதே போல நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு புஷ்ப வகை. மேலும் இதுல இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு தெரிவிக்கிறார். அப்படி பல நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த தவணம் அது ரொம்ப விலை மதிப்பற்றதாக அந்த காலத்துல அமைந்திருக்கிறது. இப்பொழுது வேண்டுமானால் அது நிறைய எங்கு பார்த்தாலும் கிடைக்கிறது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் இதற்கு பல காலங்களுக்கு முன்பாக பார்த்தால் இது ஏதோ சில பிராந்தங்கள்ல மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகை நல்ல நறுமணம் மிக்க ஒரு மலராக அமைந்திருக்கிறது. அதனால இதற்கு ஒரு பிராதானியத்தை கொடுத்து இதனாலேயே எம்பெருமானுக்கு ஒரு உற்சவம் நடத்தப்பட வேண்டும் என்று அரசர்கள், ராஜாக்கள் அவர்கள் காலத்திலேயே இது ஏற்பாடாகி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் விசேஷமா திருவல்லிக்கேணியில பார்த்தால் தவண உற்சவத்திற்குன்னு ஒரு பங்களாவையே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பெருமானுக்குன்னு ஒரு பங்களா, அந்த பங்களாவில பெருமாள் காலையே புறப்பட்டு அங்கு எழுந்தருளி விடுகிறார். தவண உற்சவம்ங்கிறதுனால தவணத்தினாலேயே அங்கு பந்தல் அமைக்கப்படுகிறது. அந்த தவண பந்தலுக்கு எம்பெருமான் எழுந்தருள பண்ணி அவருக்கு திருமஞ்சனம் நடைபெற்ற பிற்பாடு மீண்டும் அந்த தவணத்தினாலேயே மெல்லி மெல்லியதான ஒரு மாலையை எம்பெருமானுக்கு சாத்தி அவர் ஓய்வெடுக்கிறார். வெட்டி வேர் மற்றும் உண்டான மற்ற அந்த பொருள்களாலே சமைக்கப்பட்ட ஒரு பந்தலுக்கு கீழே எம்பெருமான் மதிய பொழுது சாயங்கால பொழுது வரைக்கும் அப்படியே ஓய்வெடுக்கிறார். பின்னர் மாலை பொழுது புஷ்ப அலங்காரம் செய்து கொண்டு அந்த தவணோத்சவ பங்களாவை சுற்றி எம்பெருமான் ஒரு புறப்பாடு கண்டருளி அங்கு இருக்கக்கூடிய அடியவர்களை அனுகிரகித்து விட்டு திருவாராதனத்தையும் ஏற்றுக்கொண்டு தளிகை கண்டருளி தீர்த்தத்தையும் அனைவருக்கும் வழங்கி பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சன்னதிக்கு எழுந்தருளுகிறார் என்று இந்த தவண உற்சவம்ங்கிறது நடைபெறுகிறது. இது மாசி மாசத்து, அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தினம், அன்றைய தினம் சாற்றுமுறையாகுமா போலே ஐந்து தினங்கள் கொண்டாடப்படுகிறது. அமாவாசையிலிருந்து தொடங்கி தெப்போத்சவம் நடக்கும். இந்த ஏகாதசி அன்று தவனோத்சவம் சாற்றுமுறை நடக்க வேண்டும். அதற்கு ஏற்றாற் போல இந்த உற்சவங்கள் அமைந்திருக்கிறது. ஏகாதசியில சாற்றுமுறைனா அதற்கு முன்னாடி ஐந்து தினங்கள் அந்த தவனோத்சவத்துக்கு நம்பெருமான் காலையே புறப்பட்டு தவனோத்சவங்களாக எழுந்தருளுவார். மீண்டும் இரவு தான் சன்னதிக்கு திரும்புவார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான உற்சவம் இது. இன்னும் தொண்டை மண்டலத்துல பார்த்தா பெருமாள் கோவில்லையும் தவனோத்சவம் உண்டு. அங்க மாசி மாசத்து ஹஸ்த நட்சத்திரம் அல்லது பங்குனி மாசத்துலயும் சில சமயம் வரலாம்.
ஹஸ்த நட்சத்திரம் தேவப்பெருமாளுடைய நட்சத்திரத்துல முடியுமா போல மூன்று தினங்கள் அங்கு தவனோத்சவங்கிறது நடைபெறுகிறது. அங்க விசேஷமா பெருந்தேவி தாயாரும் சேர்ந்து இந்த தவன உற்சவத்தை கண்டருளுகிறார்கள். இருவருமாக காலை புறப்பட்டு அந்த தவன உற்சவத்தை எங்கு கண்டருளுகிறார்கள்னா தோட்டம், தாயாருக்குன்னு அமைந்திருக்கக்கூடிய ஆச்சரியமான அந்த சுக்கிரவார தோட்டத்துக்குள்ளே பெருமானும் பிராட்டியுமாக எழுந்தருளி அங்கு தவன பந்தலுக்கு கீழே பெருமானும் பிராட்டியும் ஓய்வெடுத்து கொண்டு மீண்டும் அங்கு திருவாராதனம் எல்லாம் கண்டருளி எழுந்தருளுகிறார்கள். இதை போல கட்டிகாச்சல கஷேத்திரத்திலையும் தவன உற்சவம் உண்டு. இப்படி பல இடங்கள்லையும் தவன உற்சவம் உண்டு. இப்போ திருவல்லிக்கேணியில நடக்கக்கூடிய இந்த தவனோத்சவம்னு பார்த்தால் கண்ணனுக்குன்னு பிரத்யேகமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு உற்சவம். அது மட்டும் அல்லாது இங்கே எழுந்தருள் இருக்கிற அனைத்து எம்பெருமான்களுக்கும் இந்த உற்சவம் ஒவ்வொரு நட்சத்திரத்தை ஒட்டி கொண்டாடப்படுகிறது. முதல் ஐந்து தினங்கள் தவனோத்சவம் பார்த்தசாரதி எம்பெருமானுக்கு நடைபெறும். அதற்கு பின்னர் மாசி மாசத்துல அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தால் சுவாதி, விசாகம், அனுஷம் இந்த மூன்று தினங்கள் தெள்ளிய சிங்கப்பெருமானுடைய தவனோத்சவம். அதே மாதிரி தெள்ளிய சிங்கப்பெருமானும் சன்னதியிலிருந்து புறப்பட்டு தவனோத்சவ பங்களாக்கு எழுந்தருளி அங்கேயே திருமஞ்சனமாகி அங்கேயே ஓய்வெடுத்து கொண்டு இரவு மீண்டும் சன்னதிக்கு திரும்பி எழுந்தருளுவார். மாசி மாசத்து ஹஸ்த நட்சத்திரத்தன்றைய தினம் கஜேந்திர வரதராஜ பெருமான் அங்கு எழுந்தருளி தவனோத்சவத்தை கண்டருளுகிறார். மாசி மாசத்து மூல திருநட்சத்திரத்தன்றைய தினம் கோவிலுக்குள்ளேயே ஸ்ரீ மன்னாத பெருமாள் வேதவள்ளி நாய்ச்சியாரோடு சேர்ந்து இருவருமாக தவனோத்சவம் கூட மணவாள மாமுனிகள் மூல திருநட்சத்திரமானபடியினாலே ஆச்சாரியரும் சேர்ந்து கொண்டு ஆச்சாரியன் பெருமான் பிராட்டி மூவருமாக சேர்ந்து தவனோத்சவத்தை கோவிலுக்குள்ளேயே கண்டருளுகிறார்கள். இது மாசி மாசத்து மூல திருநட்சத்திரம். அடுத்து ஸ்ரீராமநவமி உற்சவம். பங்குனி மாசத்து அந்த சுக்லபக்ஷ நவமி திதி அன்றைய ஸ்ரீராமநவமி அன்று தினமாக ஒன்பது தினங்கள் உற்சவம் நடக்கும் சக்கரவர்த்தி திருமகனுக்கு. அதிலே நான்காவது தினம், உற்சவத்தினுடைய அந்த நான்காவது தினம் சக்கரவர்த்தி திருமகனுக்கு தவனோத்சவம் என்று ஏற்பாடாகி இப்படி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பெருமான்களுக்கும் தவனோத்சவம்ங்கிறது சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த தவனத்தை பத்தி பெரியாழ்வார் இதே பூச்சூடல் பதிகத்திலே ஆச்சரியமா ரெண்டு பாசுரங்கள்ல தெரிவிக்கிறார். வரிசையா பல புஷ்பங்களை தெரிவித்திருந்தாலும் இந்த தவனத்தையும் அதுல சேர்த்து எடுக்கிறார்னு சொன்னால் ஆழ்வாருடைய திருவாக்கிலிருந்தே இந்த தவனமானது அப்படி பாசுரத்துல இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொன்னால் இன்னும் எவ்வளவு விசேஷமான ஒரு பெருமை அதற்கு உண்டு. அதுலயும் பாசுரத்தினுடைய முதல்லையே முதல் ரெண்டு பாசுரங்களானோடனே மூணாவது பாசுரத்திலேயே அற்புதமாக தெரிவிக்கிறார். அந்த பதிகத்தினுடைய தொடக்கத்துல ஆணிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவதரியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பத்தாதார் எல்லாம் சிரிப்ப தேனிலினிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய்.
தேனை விட மிகவும் இனியவனாக நீ இருக்கிறாயே எம்பெருமானே, செண்பகப்பூவை நீ சாத்திக் கொள்ள வேண்டும் என்று முதல்ல எடுத்த புஷ்பம் செண்பக புஷ்பம். அதற்கு அடுத்தது மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகிலவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்தெந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூ சூட்டவாராய். இது மூன்றாவது பாசுரம். இரண்டாவது பாசுரத்துல கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கமழ்கின்ற மல்லிகை பூ சூட்டவாராய். முதல்ல செண்பகப்பூவை சொன்னார், அடுத்து மல்லிகை புஷ்பத்தை சொன்னார். அடுத்து மூன்றாவது பாசுரத்துல தெரிவிக்கும் பொழுது நீள் திருவேங்கடத்தெந்தாய், அழகான திருவேங்கடத்துல எழுந்தருளி இருப்பவனே. நீள் திருவேங்கடம்னா ம மதிப்பு நிறைய பெருமைகள் கொண்டிருக்கக்கூடிய திருவேங்கட திவ்யதேசத்துல எழுந்தருளி இருப்பவன் யாருன்னா கண்ணனே அங்க திருவேங்கடவனாக சேவை சாதிக்கிறாராம். மச்சொடு மாளிகை ஏரி, ஆய்ப்பாடியில இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த மாளிகைகளை சொல்லலாம். அல்லது மதுரையில கண்ணன் மீண்டும் திரும்பி வந்த பிற்பாடு அங்கிருக்கக்கூடிய மாளிகைகள்னும் கொள்ளலாம். மச்சொடுன்னா மாடிகளோடு அமைந்திருக்கக்கூடிய மாளிகையாம். மச்சுன்னா மேல் தளம், மாளிகைன்னு சொல்வதனால நல்ல கிரகங்கள், கிரகங்கள் மேல் தளத்தோடு கூடியிருக்கக்கூடிய அந்த இடத்துல மாதர்கள், அதாவது பெண்களை எல்லாம் மேல நிலவரையில எங்கேயோ மேலதான் அடைத்து வைத்திருக்கிறார்களாம் கோபிமா, அதாவது கோபியர்கள்லாம். ஏன்னா கண்ணனோடு சேர்ந்து இவர்களும் பெண்கள் எல்லாம் இதே போல கண்ணனோட திருட்டு இதையெல்லாம் க பழகி கொண்டால் அப்புறம் அது பெண்களுக்கு அந்த குணம் ஆகாதே, அவர்களுக்கு அந்த தீம்பெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால சிறு பெண்களுக்கு கண்ணனோடு சேர்ந்து இந்த தீய பண்புகள்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக கோபிகைகளை எல்லாம் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கண்ணனுக்கு அவர்களை பார்த்து அனுகிரகிக்க வேண்டும்னு விருப்பம். அதனால மாதர்கள் தம்மிடம் புக்கு, அப்படி அடைத்து வைத்திருந்தாலும் அந்த இடத்துக்கெல்லாம் போய் கச்சொடு பட்டை கிழித்து அவர்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் பிடித்து கிழிக்கிறாராம். காம்பு துகிலவை கீறி அவர்கள் உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய அழகான அந்த மேலாடைகள், அதே மாதிரி அவர்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஆஹ் அணிகலன்கள், அதையெல்லாம் பிடித்து கிழித்து விடுகிறார். காம்பு துகிலவை கீறினா என்ன, நிறைய அந்த வேலைப்பாடுகளோடு கூடியிருக்கக்கூடிய துணிகளாம், அந்த துணிகளை எல்லாம் கிழித்து எறிந்து நிச்சலும் தீமைகள் செய்வாய், இப்படியே தீமைகள் செய்து கொண்டிருக்கிறாயே கண்ணா, இதெல்லாம் போரும், இதையெல்லாம் விட்டுட்டு நீ இந்த புஷ்பத்தை சார்த்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூ சூட்டவாராய். நல்ல பசுமை குன்றாத தமனகம், தமனகம்ங்கிறது வடமொழியிலே தமனகம்னு பெயர், அதை தமிழ்ல தவணம் என்று அதை மாத்தி மருவி அந்த சொல் அப்படி மாறி வருகிறது. பச்சை தமனகத்தோடு, நல்ல பசுமை குன்றாத அந்த தவணத்தோடு கூடியதான பாதிரிப்பூவை நீ சூட்டிக் கொள்ள வேண்டும். ஏன் இப்படி ரெண்டத்தையும் சேர்த்துகிறார், சேர்த்து தெரிவிக்கிறார்னா இந்த இந்த நிறமும் அந்த நிறமும் பரபாகமாக அமைந்திருக்கிறது. பரபாகம்னா ஆங்கிலத்துல கான்ட்ராஸ்ட்னு தெரிவிக்கப்படுகிறது, அதேதான். அப்போ ஒரு நிறம் மற்றொரு நிறம் இரண்டத்தையும் சேர்த்து பார்த்தால் இன்னும் மனசுக்கு ஆனந்தத்தை அதிகரிக்குமா போல அமைந்திருக்கிறது, அழகு இன்னும் அதிகரிக்கும். நல்ல பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய தவணம் என்ன, பாதிரிப்பூ என்பது இப்ப திருவரங்கத்துல எம்பெருமான் சாத்திக் கொள்ளக்கூடிய பாதிரிப்பூங்கிறது ஊதா நிறத்துல அமைந்திருக்கிறது. அப்ப அந்த ஊதா நிறமும் இந்த பச்சை நிறமும் சேர்த்து பார்த்தால் மனசை கவரக்கூடிய ஒரு அழகு இருக்கிறது. அப்படி பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூவை உனக்காக நான் மாலையாக தொடுத்து வைத்திருக்கிறேன். இதை சூட்டி கொண்டு நீ அலங்காரம் செய்து கொண்டு நீ வீதிக்கு போகணுமே தவிர நீ வெறுமனே போய் தீமைகள் செய்து வந்தால் உனக்கு வாட்டம் ஏற்படும், சிரமம் ஏற்படும், அந்த களைப்பெல்லாம் போக வேண்டும். நீ களைப்பு கொள்ளாமல் இந்த புஷ்பத்தை சாத்திக்கொள் என்று பிரார்த்திக்கிறார். அப்ப பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூ என்ன இந்த தமனகத்தை தனியாக தெரிவிக்காமல் பாதிரி புஷ்பத்தோடு சேர்த்து தெரிவித்திருக்கிறார். என்ன, பச்சை மற்றொரு நிறத்தோடு சேர்ந்தால் அது இன்னும் நல்ல அழகு கொடுக்கும், வாசனையும் இன்னும் அதிகரிக்கும்ங்கிறதுக்குனால அப்படி தெரிவித்தார். இதற்கு அடுத்த பாசுரத்துல மறுபடியும் இதே தவனத்தை தெரிவிக்கிறார். தெருவின் கண்ணின் இளவாய்ச்சிமார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெத்தி பொலிந்த முகில் கண்ணு போலே உருவம் அழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீவாராய். நான் ஏதோ கட்டி வச்சுட்டேங்கிறதுக்காக ஐயோ இவர் சொல்லிட்டார் நான் சாத்திக்கணும்னு நீ வருத்தப்பட்டு ஏதோ கட்டாயப்படுத்தி நீ வந்து சாத்தி கொள்ளக்கூடாதான். உகந்து இவை நீ சூட்டவாராய். இப்படி கொடுக்கிறாருன்னா நமக்கு ஒரு பாக்கியம். இப்படி ஒரு அடியவன் கொடுக்கறதை ஏத்துக்கிறது தானே எனக்கு மிகவும் முக்கியமான ஒரு கடமை என்று நீ சந்தோஷத்தோடு வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெருவின் கண்ணின் இளவாய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. கண்ணனிடத்துல போன பாசுரத்துல தெரிவிக்கும் பொழுது நீ மாடிக்கெல்லாம் போய் பெண்களோடு ஒரே தீமை செய்கிறாயாமேன்னு தெரிவித்தாரா? நான் அப்படியெல்லாம் போவதே கிடையாதே, நீ பார்த்தாயா நான் மச்சிலும் மாளிகையிலும் ஏறினேனோ? அப்படியெல்லாம் ஏறுவதை நீ பார்க்காமலே என்னிடத்துல பழி சொன்னால் எப்படி? நான் தெருவிலத்தானே நிற்கிறேன்னு கண்ணன் தெரிவித்தாராம். நீ தெருவிலே நின்றால் கூட அங்க இருக்கக்கூடிய பெண்களோடும் தீமை செய்வாயே. தெருவின் கண் நின்று இள வாய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. அங்கேயும் இள ஆய்ச்சிமார்கள் சிறு கோபிகை பெண்கள் சிறு மணல் வீடு கட்டி கொண்டு விளையாடுவார்களாம், பந்து கழல் பொம்மைகளை வைத்துக் கொண்டு விளையாடுவார்கள். அவர்களோடு போய் விளையாடுறேன்னு பேர் வைத்துக் கொண்டு அந்த சிற்றிலை உதைத்து விடுவது, அந்த பந்துகளெல்லாம் பிடித்து கொண்டு கொடுக்க மாட்டேன்னு அவர்களெல்லாம் ஒரே தீம்பு செய்து விளையாடுவது, இப்படியெல்லாம் நீ பண்ணாதே. அப்ப நின்று இளவாய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. அதையெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணணும்? மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற, மணம் கமழ்கின்ற பெருத்த மணம், நல்ல நறுமணம் வீசக்கூடிய மருவும் தமனகமும் சீர். மருகு பச்சை, தமன பச்சை, பச்சை தமனகம்னு போன போன பாசுரத்தில் தெரிவித்தாரா? அப்ப அதுவும் பச்சை நிறத்தில் இருக்கும். மருகு என்று மற்றொரு புஷ்ப வகையை தெரிவிக்கிறார். அதுவும் தழை, அந்த இளைய இலையாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து தான், ஒரு பொருள் தான். மறு கொழுந்து என்னும் சொல்லுவது உண்டு.
அப்ப தவணம் மருகு இந்த இரண்டையும் சேர்த்து மாலை கட்டப்பட்டிருக்கிறது. சீர் மாலை, நல்ல பெருமை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாலை, மனம் கமழ்கின்ற நல்ல நறுமணம் வீசக்கூடிய மாலை இங்க வீணே போகிறதே. நீ தெருவுல நின்று கொண்டு வெயிலெல்லாம் உன் தலையில ஏத்தி கொண்டு அந்த இளவாய்ச்சிமார்களோடு விளையாடி கொண்டிருந்தால் உனக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாலையில மனமெல்லாம் பாழே போகிறது. புஷ்பத்தினுடைய மனம் அதற்கு எது முக்கிய பிரயோஜனம்னா, சுவாமியான உனக்கு சமர்ப்பித்து அந்த மனத்தை நீ ஏற்று மகிழ்வதற்குத்தான் இந்த புஷ்பங்களே இருக்கின்றன. அப்படி கட்டப்பட்ட மாலையினுடைய அந்த மனம் கீழே வெறுமனே போக கொண்டிருக்க நீ இந்த மாதிரி வீதியில நின்று தீமை செய்வதுங்கிறது ஆகாது. புருவம் கருங்குழல் நெத்தி பொலிந்த முகில் கன்று போலே, ஒரு மேகத்தினுடைய ஒரு கன்றாம் முகில் கன்று, பசுமாட்டினுடைய கன்று கண்ணுக்குட்டி மாதிரி மேக கூட்டத்துக்கே ஒரு கண்ணு இருந்தா அது எப்படி இருக்குமோ அத மாதிரி தான் கண்ணன் இருக்காராம். புருவம் கருங்குழல் நெத்தி இந்த மூன்றும் சேர்ந்து எம்பெருமானுக்கு மிகவும் அழகை அப்படி வெளிப்படுத்துகிறதாம். எம்பெருமானுடைய புருவம், அவருடைய அழகான கருங்கேசம், கரும் கூந்தல், நெற்றி, அகலமான அந்த சந்திரனை போன்ற பிரகாசம் வீசக்கூடிய அழகான நெற்றி, இந்த மூன்றும் சேர்ந்து பொழிந்த முகில் கன்று போலே, உயர்ந்த ஒரு மேகத்தினுடைய ஒரு கன்று போலே, ஒரு குழந்தை போலே நீ இருக்கிறாய். உருவம் அழகிய நம்பி, உன்னுடைய உருவம் ஏதோ சொல்லலாங்கிறதுக்கு இதையெல்லாம் ஒரு உபமானமாக தெரிவித்தோமே தவிர முழு ஓமானமாக இது இருக்காது. அப்படிப்பட்ட அழகிய நம்பி உகந்து இவை நீ சூட்டவாராய். வெறும் உகப்போடு நீத்தை சாத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டு உகப்பு இருக்கிறது. முதல்ல நாம இந்த மாலைகளை கொண்டு சமர்ப்பிக்கும் பொழுது பெருமானுக்கு இந்த புஷ்பங்கள் எல்லாம் போய் சேர வேண்டும்ங்கிற அந்த கடமையோடு நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டுமா? பெருமானும் மிகவும் சந்தோஷப்பட்டு ஆஹா நமக்காக இந்த அடியவன் புஷ்பங்களை கொண்டு வந்திருக்கானேன்னு ஒரு உகப்போடு சாத்தி கொள்ள வேண்டுமா? அதற்கடுத்து எம்பெருமான் உகக்கிறார்னு பார்த்தால் பக்தர்கள் பாகவதர்களுக்கு என்ன ஒரு கர்த்தவியம்னா, பெருமானே சந்தோஷப்பட்டால் அதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டும். குலசேகராழ்வார் அப்படித்தானே தெரிவித்தார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உன்னுடைய வாசலிலே சன்னதிக்கு முன்னாடி படியாக கிடக்க வேண்டும், பக்தர்களெல்லாம் ஏறி இறங்கி செல்லக்கூடிய அந்த படியாக அடியேன் இருக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். சரி, படியாக இருந்தால் மட்டும் போருமானா? போராது. இப்படி ஆழ்வார் ராஜா, எப்பேற்பட்ட ராஜா, கொல்லிகாவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன், குலசேகரன் மூன்று ராஜ்யத்தையும் சேர்த்து பார்த்திருக்கக்கூடிய சக்கரவர்த்தியாக இருப்பவர் தான் தன்னுடைய பெருமையை எதையும் கணி செய்யாமல் சாதாரண ஒரு படியாக அடியேன் இருக்க வேண்டும் இப்படி பிரார்த்தித்து வந்தாரேன்னு எம்பெருமானுக்கு சந்தோஷம் ஏற்படுமா? என்ன ஒரு அடிமைத்தனம், என்ன ஒரு சேஷத்தை ஆழ்வார் வெளிப்படுத்தினார்னு புன்முறுவல் பூப்பராம். அந்த புன்முறுவல் சந்தோஷம் அவருடைய திருப்பவளத்துல வெளிப்படுமா?
அந்த பவளவாயை காண்பேனே. படியாய் கிடந்து உன் பவளவாயை கண்டு நான் ரசிக்க வேண்டும். முதல்ல தான் படியாக இருப்பதை எம்பெருமான் ரசிக்கணும். ரசித்த பிற்பாடு அந்த எம்பெருமானுடைய இனிமை சந்தோஷத்தை பார்த்து அடியனும் ரசிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். அதே போலத்தான் பெரியாழ்வாரும் இங்க உகந்து இவை சூட்ட நீ வாராய்னா, நீ உகந்து இவை சூட்டிக் கொள்ள வேண்டும், அதை பார்த்து அடியன் உகக்க வேண்டும். இந்த உகந்துங்கிறத ரெண்டு பேரிடத்திலுமே வைத்துக் கொள்ள வேண்டும். இவை இவை உகந்து நீ இவை உகந்து சூட்ட வாராய், அடியன் சூட்டும் பொழுது இத்தை நீ உகப்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உகப்பை பார்த்து அடியேனும் உகக்கும்படி நீ சூட்டிக் கொள்ள வேண்டும் என்று இரண்டையும் சேர்த்து பிரார்த்தித்தார். ஆக இப்படி ரெண்டு பாசுரத்துல இந்த தமனகத்தை சொல்லி இந்த பாசுரத்தினுடைய பதிகத்தை முடிக்கும் பொழுது இந்த ப பதிகத்துக்கு பலனே சொல்லல. சாதாரணமா எல்லா பதிகத்துக்கும் ஏதோ பலனை தெரிவிப்பார், இது கிடைக்கும் அது கிடைக்கும் நிறைய தெரிவிப்பார். ஆனா இந்த பாசுரத்தை முடிக்கும் பொழுது, இந்த பதிகத்தை முடிக்கும் பொழுது செண்பக மல்லிகையோடு செங்கழுநீர் இருவாட்சி மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. பட்டர்பிரான் சொன்ன பத்து, இந்த பத்து பாசுரங்கள் பத்து பாசுரங்கள் தான். இதற்கு சமமா மற்ற பாசுரங்கள் இல்லையா. நான் ஆழ்வாரே உகந்து செய்தது புஷ்ப கைங்கரியம். அந்த புஷ்ப கைங்கரியத்தையே தான் இந்த பத்து பாசுரத்திலையும் தெரிவித்திருக்கிறார்னா அப்ப இதற்கு சமமா மற்றொரு பாசுரங்கள் கிடையாது. மண்பகர் கொண்டானை, வாமனனாக அன்று மகாபலினிடத்துல மண்ணை யாசித்து பெற்றவனை கண்ணனை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை. யசோதையானவள் அந்த கண்ணனிடத்துல எப்படியெல்லாம் மகிழ்ந்து புஷ்பத்தை சூட்டிக்கொள் சூட்டிக்கொள்னு பிரார்த்தித்திருப்பாளோ அதே போன்ற ஒரு பாவத்தோடு பண்பகர் வில்லிபுத்தூர் கோன், இந்த பண் இந்த பாசுரங்களை எல்லாம் பகர்ந்தவர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான். சிறந்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அங்க இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் கோனாய் அரசனாக இருக்கக்கூடியவரா இந்த பட்டர்பிரான் பெரியாழ்வார் சொன்ன பத்தே. இவர் சொன்ன இந்த பத்து பாசுரங்கள் எம்பெருமானுக்கு மிகவும் ஆனந்தத்தை கொடுக்கும். அதுக்கு வியாக்கியானத்துல தெரிவிக்கும் பொழுது இம்மாலை ஒரு பத்தே என்று இதனுடைய ஸ்லாக்கியத்தையை சொல்லுகிறது, இதனுடைய பெருமை. இது ஒரு பத்துன்னா எப்படி ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளராங்கிற அந்த பாசுரத்துல ஒருத்தின்னு சொன்னால் ஒப்பற்றவள், அவளுக்கு சமமா மற்றொருவர் இல்லைன்னு சொல்லப்படுகிறதோ ஒரு பத்தே. அதே மாதிரி இந்த பத்து பாசுரங்களுக்கு சமமா மற்ற பாசுரங்கள் கிடையாது. இதுக்கு ஒரு பலம் சொல்லாதே இத்தையே ஸ்லாகித்து விட்டது, இதனுடைய ரசானுபவம் தானே இதற்கு பலம் என்று தோற்றுகைக்காக. இதற்கு தனியா ஒன்னும் பலன் சொல்லலையே, இது ஒரு பத்தேன்னு இப்படி முடிக்கிறாரே, இதற்கு என்ன காரணம்னா இந்த பத்து பாசுரங்களை சொல்லும் பொழுதே அத்தனை ரசம் ஆனந்தம் ஏற்படுகிறதே, அதுவே இதற்கு பலன். குழந்தைய கொஞ்சுகிறோம், கொஞ்சற சமயத்துல அந்த கொஞ்சினதுனால ஏற்படக்கூடிய ஆனந்தம் தான் நமக்கு பிரயோஜனமே தவிர அரை மணி நேரம் குழந்தைய கொஞ்சினாயே அதனால உனக்கு வேற என்ன பயன் கிட்டியதுன்னு யாரையானும் போய் கேட்க முடியுமா? அதே மாதிரி பத்து பாசுரங்களை சொல்லுவதே மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கிறதுன்னா இதை தவிர மற்றொரு பலன் வேண்டுமா? அப்ப இந்த பாசுரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி அதே போல எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியத்தை செய்து கொண்டே இருந்தால் அதுவே நமக்கு சிறந்த பலனை தவிர வே மற்றொன்று பலனில்லை என்று தெரிவிக்கிறார். அப்போ எம்பெருமானுக்கு அடியார்கள் என்ன சமர்ப்பிக்கணும்னா இன்னிசை மாலைகளை சமர்ப்பிக்க வேண்டும். ஆழ்வார்கள் எல்லாம் தங்களுடைய பாசுரங்களையே மாலை என்றுதான் உருவகப்படுத்தி தெரிவிக்கிறார்கள். சங்கத்தமிழ் மாலை என்றுதான் திருப்பாவையும் ஒரு மாலையாக சொல்லப்படுகிறது. அப்ப எத்தனை பாசுரங்களாக இருந்தாலும் பாசுரங்களை எல்லாமே ஆழ்வார்கள் முடிக்கும் பொழுது இது எம்பெருமானுக்குன்னு சமர்ப்பித்த ஒரு மாலை என்று சொல்லிதான் முடிக்கிறார்கள். அப்ப எம்பெருமானுக்கு ஒரு புஷ்ப மாலையை போல இந்த பாசுரங்களும் மாலை. அதற்கடுத்து நேராக புஷ்பங்களையும் மாலையாக தொடுத்து சமர்ப்பித்தால் எம்பெருமானும் அத்தை மிகவும் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆகவே இந்த பத்து பாசுரங்களுடைய பயன் என்னன்னா பாசுரத்தையே மாலையாக சமர்ப்பிப்பது. அந்த பாசுரத்துல சொன்னபடி செண்பகம், மல்லிகை, செங்கழுநீர், இருவாட்சி, தமனகம், மரு இது எல்லாத்தையும் சேர்த்து பெருமானுக்கு மாலையாக சமர்ப்பிப்பது. இப்ப இதையெல்லாம் அரசர்கள் அன்று நினைவு கொண்டுதான் இந்த மாதிரி எம்பெருமானுக்கு இந்த உற்சவங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுல இப்போ இந்த தவனோத்சவம்ங்கிறது தவனம், அதனாலேயே எம்பெருமானுக்கு ஒரு பந்தலிட்டு அதற்கு கீழ் எம்பெருமானை எழுந்தருளை பண்ணி அன்று அந்த தவன மாலைகளையும் பெருமானுக்கு விசேஷமாக சமர்ப்பித்து வீதி புறப்பாட்டின் பொழுது பின்பக்கம் சேவித்தால் இந்த தவனத்தையே நிறைய தொடுத்து பெருமானுக்கு பின்பக்கம் அப்படியே வரிசை வரிசையாக சாத்தி இருப்பார்கள். இதனாலேயே இந்த உற்சவம் தவனோத்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. எம்பெருமானுக்கும் இதனால ஒரு களைப்பு சிரமம் நீருகிறது. களைப்பு சிரமம் எல்லாம் நீங்கி பெருமானும் மகிழ்கிறான். அவருடைய மகிழ்ச்சியை பார்த்து நம்ம அடியார்களான நாமும் மகிழ்வோம். அப்படி எம்பெருமானுக்கு எல்லா புஷ்பங்களையும் சமர்ப்பித்து ஆழ்வார் காட்டின வழியிலே நாமும் கைங்கரியங்களை செய்வோம் என்று கூறி அமைகிறேன். எங்கெங்கு இதே மாதிரி உற்சவங்கள் நடக்கிறதோ அங்கங்கு அடியார்கள் திரண்டு பெருமானுக்கு இந்த கைங்கரியங்களை எல்லாம் செய்து பல்லாண்டு பாட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.